கும்பகோணத்தில் ஸ்ரீ சங்கரா கல்லூரி சார்பில் இருபதாம் ஆண்டு நிறைவு நாளை ஒட்டி மது ஒழிப்பு எதிராக விழிப்புணர்வு நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஸ்ரீ சங்கரா கல்லூரியின் இருபதாம் ஆண்டு நிறைவு நாளை ஒட்டி போதைப் பொருட்கள் எதிராக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காவல்துறை ஆய்வாளர் ரமேஷ், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் ரவி, ஜூனியர் ரெட் கிராஸ் துணைத் தலைவர் ரோசரியா, கல்லூரி முதல்வர் உஷா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணி மகாமக குளத்திலிருந்து தொடங்கி தபால் நிலையம், காந்தி பூங்கா, மடத்து தெரு, பாலக்கரை வழியாக இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதைப் பொருட்கள் எதிராக மரணத்தை பரிசளிக்கும் போதைப் பொருள் வேண்டாம், மது நாட்டிற்கும் உயிருக்கும் கேடு, போதை அது சாவின் பாதை, போதையில் நீ வீதியில் உன் குடும்பம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி சென்றனர். தொடர்ந்து போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசாரங்கள் வழங்கினார்கள். இந்த விழிப்புணர்வு பேரணி பாலக்கரை அருகிலுள்ள இரட்டை பிள்ளையார் கோவிலில் நிறைவடைந்தது. போதைப்பொருள் எதிராக நடைபெற்ற பேரணி நிறைவு விழாவில் பெருமாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் நிறைவு செய்து வைத்தார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாக குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.